Hi friends, welcome Sri Vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் முப்பருப்பு வடை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முப்பருப்பு வடை செய்ய தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, உளுந்து ஒரு கப்பு, துவரம்பருப்பு ஒரு கப்பு, சிறுபருப்பு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகா, கறிவேப்பிலை ரெண்டு கொத்து, கொத்தமல்லி ஒரு ரெண்டு கொத்து எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கங்க. தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு மூணு ஸ்பூன் அரிசி மாவு. மூணு பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. நல்லா ஊறட்டும். ஊறின பருப்பு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கங்க. அதில் எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு போட்டு நல்லா கலந்துடுங்க. இதில் பொடி பொடியாக கட் பண்ணி இஞ்சி துண்டு போட்டுருங்க. அப்புறம் பச்சை மிளகாவையும் போட்டுருங்க. பொடி பொடியாக கட் பண்ணியிருக்க வெங்காயமும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துடுங்க. கலந்து ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அது இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிடுங்க. நல்லா காயட்டும். எண்ணெய் வந்து கொஞ்சமாக உங்களுக்கு தேவைக்கு ஊற்றிக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வடை மாவை எடுத்து தட்டி விட்டுடலாம். நீங்கள் கையில் வேணாலும் தட்டிக்கலாம், அப்படி இல்லை பிளாஸ்டிக் கவரில் இல்லை வாழை இலையில் எப்படி வேணுமோ தட்டிக்கலாம். ஏன் இதில் ஓட்டை போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சீக்கிரம் வேகுன்றதுக்கு தான். ஸோ இல்லை வேறு என்ன ரீசன் யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ நல்லா எண்ணெயில் பொரியுது பாருங்கள். நல்லா எண்ணெயில் நல்லா வடை வெந்துடும் பாருங்கள். வெந்துருச்சு, பாதி சவந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுட்டு சவந்து எடுத்துடலாம். இப்போ எடுத்துடலாம் வடையை. சுவையான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸு முப்பருப்பு வடை ரெடி. அதாவது குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோ இல்லை விளையாடிட்டு வரப்போ உங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸை கொடுத்தோன்னா ரொம்ப நல்லது. கூட சைட் டிஷ்ஷாக ஏதாச்சும் வைக்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சாம்பாரும் ஆந்திரா தக்காளி பச்சடியும் வச்சுருக்கோம்.